இப்போ நம்ம அந்த பக்தி மூலியமா நம்ம இப்போ பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? முதல் கேள்வியே நாரதரை பார்த்ததுக்கு அப்புறம் வால்மீகி என்ன கேட்பாரு அப்படிங்கறத நம்ம முதல்ல பார்த்தோம், பாலகாண்டத்துக்கிட்ட பார்த்தோம். அந்த கேள்வி என்னன்னா, கோ நவஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷா வீரியவான் அப்படின்னு வரும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, யாரு வந்து எந்த மனிதர் வந்து இப்போ இந்த லோகத்துல இப்போ எல்லா தர்மத்தை, நியாயத்தை, சக்திய, உண்மைய, நன்றி உணர்வை இதெல்லாம் படிச்சவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா, 14 கேள்வி கேட்பாருன்னு. அப்ப நாரதர் சொல்லுவார், ராமோ தாசரதீர் நாம அப்படின்னு. அது யாருன்னா தசரதரோட பையன் ராமர் தான் அப்படின்னு சொல்லுவாங்கிறது பார்த்தோம் இல்லையா. இப்ப ராமருக்கும் ராமருக்கு இல்ல, வால்மீகிக்கும் நாரதருக்கும் தான் இப்ப இந்த கான்வர்சேஷன் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ ராமர் வந்து லீலைய முடிச்சாச்சு, சீதாமாவும் முடிச்சாச்சு. இப்ப நம்ம வந்து பக்தி மூலியமா இப்ப இந்த ராமாயணத்தை பாக்குறோம்னு சொல்றோம் இல்லையா, அது என்னென்னு பார்ப்போம். இப்ப ஞானா விஞ்ஞானம்னு ரெண்டு விஷயம் இருக்கு, நமக்கு தெரியும். ஞானா அப்படிங்கிறது என்னன்னா, இது நான் உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிற ஒரு அறிவு. அதுக்கப்புறம் இது வந்து பௌதீகம் லோகம் வந்து சாஸ்வதமானது கிடையாது, அசாஸ்வதமானது. எனக்கும் இந்த பௌதீக லோகத்துக்கும் உள்ள உறவு என்ன, எனக்கும் பரமாத்மாக்கும் அல்லது பகவான் பரம புருஷ பகவானுக்கும் உள்ள உறவு என்ன அப்படிங்கிறது, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் வந்து ஞானம்ங்கிறோம். அதை வந்து உணர்றது, செயல் மூலியமா உணர்றது தான் விஞ்ஞானம் அப்படின்னு சொல்றோம். இப்ப ஆச்சாரியர்களோட ஆசிர்வாதம் இருந்தா தான் நம்மளுக்கு அடுத்த ஞானம் விஞ்ஞானம் மட்டும் பத்தாது, அடுத்தது பக்திக்கு போகணும். நம்மளோட உண்மையான நிலை என்னன்னு தெரியணும். ஜீவேர ஸ்வரூபகோய் கிருஷ்ணேர நித்யதாஸ் கிருஷ்ணேர ததஸ்தா சக்தி வேத அபேத பிரகாஷா. அதாவது கிருஷ்ணர் வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு சொல்லி கொடுத்தது என்னன்னா, நம்ம வந்து வேத அபேத தத்துவா அப்படிங்கறது சொல்லி கொடுத்திருக்காரு. அதாவது நம்ம குவாலிட்டி குணங்கள் மூலியமா பகவான் கிருஷ்ணருக்கோட நம்ம ஒண்ணுதான், அவரோட குணம் நம்மளோட குணம் ஒண்ணுதான். ஆனா அதனோட அளவு பார்த்தோம்னா நம்மளோட குணம் அவரோட குணம் ஒன்னா இருந்தாலும் அவரு அளவற்றவரா இருக்காரு. அவரோட அந்த குணம் வந்து இப்ப நம்ம இப்போ ஒரு சில பேர் அழகா இருக்காங்க அப்படின்னா பகவானும் அழகா இருக்காரு, நம்மளும் அழகா இருக்காங்கன்னு சொன்னாலும் அவரோட அழகை வந்து நம்ம மிகை படுத்தினாலும் பொறாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட அழகு வந்து ரொம்ப அன்லிமிட்டடா இருக்கு இல்லையா, அதுக்கு முடிவே இல்லை. ஆனா நமக்கு பார்த்தோம்னா இப்படின்னு ஒரு காயமானா அந்த அழகு போயிரும் இல்லையா, வயசானா அந்த அழகு போயிரும். நம்மளது எதுவுமே நிரந்தரம் கிடையாது, அவரது எல்லாமே நிரந்தரம். நம்மளது எல்லாமே வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க, ஒரு கண்டிஷனலா இருக்கு, லிமிட்டடா இருக்கு. ஆனா அவரது அப்படி கிடையாது, அன்லிமிட்டடா இருக்கு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். இப்போ இப்ப சேஷா சேஷின்னு ரெண்டு விஷயம் இருக்கு. இப்போ வந்து அனந்த சேஷா இருக்காரு இல்லையா, அவரு வந்து பகவான் வந்து எந்த லீலை எடுத்தாலும் நாராயணனா இங்க ஒரு கிருஷ்ணராவோ ராமராவோ வரும்போது நம்ம மறுபடியும் பார்த்திருக்கோம், கிருஷ்ணர் அவதாரி, கிருஷ்ணர் மூலியமா வந்தவங்க எல்லாரும் தான் அவதாரம் அப்படின்னு பார்த்திருக்கோம், அல்லது அவதாரம்னு பார்த்திருக்கோம். இப்போ கிருஷ்ணரே வந்து பூலோகத்துல கிருஷ்ண லீலை பண்ணும்போது கிருஷ்ணராவே வரணும்னா கூட அது ஒரு சேனல் வழியா தான் வருவாரு. அதுதான் வந்து ஒரு எட்டிகெட் அப்படின்னு நம்ம பாக்குறோம், ஒரு வழிமுறை அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். இப்போ சேஷ நாகம் வந்து நாம லக்ஷ்மணனா வந்தாரு ராம அவதாரத்துல, பலராமா வந்தாரு கிருஷ்ண அவதாரத்துல அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம் ஏற்கனவே. இப்போ சேஷிங்கிறது பகவான், சேஷா அப்படிங்கிறது சேவகன் அப்படிங்கிறத பாக்குறோம். இப்படி வந்து எங்கெல்லாம் பகவான் போறாரோ சேஷாவும் போகுது இல்லையா சேவை பண்றதுக்கு. இப்ப கிருஷ்ணாவோட லீலையில பலராமா வந்தாலும் கூட பலராம் இன்னும் சேவை பண்றதுக்காக என்ன பண்ணுவாரு, கிருஷ்ணா நடந்தாருன்னா அவருக்கு வந்து அந்த பாதையா இருப்பாராம், அவர் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸா இருப்பாராம், எப்பவுமே அவர் கூடயே இருக்கணும் அப்படின்னு. இப்ப சேஷா வந்து பகவான் நாராயணனுக்கு மட்டும் சேவை பண்ணாம அந்த தம்பதிக்கு லக்ஷ்மி நாராயணனுக்கு சேர்த்தி தான் சேவை பண்ணுவாங்க, அதையும் நம்ம பாக்குறோம். இப்ப ஜீவாத்மா அதே மாதிரி ஜீவாத்மாவோட புரிதல் என்னவா இருக்கணும்னா பரமாத்மாக்கு நான் எப்பவுமே சேவை பண்ணணும் அப்படிங்கறத புரிதல் நமக்கு இருக்கணும். இப்போ லக்ஷ்மணா வந்து சொல்லுவார், என்ன சொல்லுவாங்கன்னா, அகம் சர்வம் கரிஷ்யாமி ஞாதினாம் ராகவஷ்யவா சாசனா தஸ்ய யத் கிஞ்சித் சத்யம் ஏதாத் பிரவீமி தே. நான் வந்து ராகவாக்காக ராமருக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், ராமனுக்காக மட்டும் இல்ல அவரோட உறவுகளுக்காகவும் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அவர் ஒரு என்கிட்ட ஒரு ஆர்டர் போட்டா போதும் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணன் அந்த அளவுக்கு அவரோட பக்தி தன்மையை அவர் காமிக்கிறாரு இல்லையா. அப்போ நம்மளும் ஆத்மாவாகிய நம்மளும் பகவான் சேவையில சரணடையும் போது நம்மளுக்கும் அந்த என்ஜாய்மெண்ட் கிடைக்கும். இப்ப இவர் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த தம்பதிகளுக்கு சேவை பண்றாருன்னு சொன்ன பாத்தீங்களா, சேஷா வந்தா அதே மாதிரிதான் லக்ஷ்மணன் ராமனுக்கு மட்டும் இல்லாம சீதாமாக்கும் நாஹம் ஜானாமி கேயுரே நாஹம் ஜானாமி குண்டலே நூபுரேத்வ அபிஜானாமி நித்யம் பாதாபிவந்தனாத். அதாவது சீதாவோட நகைகள்லாம் கீழே போட்டு போவாங்க, ராமா லக்ஷ்மணா அப்படின்னு அந்த கூச்சல் குரல்ல சொல்லிட்டு போவாங்க இல்லையா ராவணன் கடத்தும் போது மேல அந்த புஷ்பக விமானத்துல. அப்ப வந்து இந்த சுக்ரீவன் ஹனுமான் அந்த கூட்டம் கீழே இருக்கும். அப்ப அங்க கீழே போடும்போது அப்ப வானரங்களே நீங்க இதை ராமன் கிட்ட கொடுங்க அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு போவாங்க இல்லையா. அப்ப இவங்க எடுத்து வச்சிருப்பாங்க, சுக்ரீவன் எடுத்து வச்சிருப்பாங்க. அப்ப வந்து ராமன் கூட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணதுக்கு அப்புறம் அந்த நட்பை ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் அவங்க நாங்க கேட்டோம், ஒரு பெண் வந்து இந்த மாதிரி ஆடை முடிச்சு மேலாடைக்கு மேல ஷால் மாதிரி போத்திருப்பாங்க, அதை கீழே போட்டுட்டு அது கூடயே இந்த நகையும் போட்டுட்டு போனாங்க. இந்த நகைகள் நாங்க எடுத்து உள்ள வச்சிருக்கோம், கொண்டு வந்து காமிக்கிறோம்னு காமிக்கும் போது ராமன் பார்த்துட்டு அழுதுட்டு அவங்கனால அந்த அழுகாட்சியே கண்ட்ரோல் பண்ண முடியாது ராமபிரானால. அப்ப லக்ஷ்மணனை பார்த்துட்டு பாரு, நம்ம சீதாவோட நகைகளை பாரு, உனக்கு தெரியுதா இதெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது அப்ப லக்ஷ்மணன் இந்த ஸ்லோகத்தை சொல்லுவாங்களாம். நாகம் ஜானாமி கேயுரி, நான் வந்து அந்த தலைக்கு மேல வைக்கிற ஆர்னமெண்ட்ஸ் அந்த நகைகளை பார்த்ததில்ல ராமா. நாகம் ஜானாமி குண்டலே, காதுல போட்டிருக்கிற குண்டலங்களையும் பார்த்ததில்ல ராமா சீதாவோடது. நூபுரேத்வ அபிஜானாமி நித்தியம் பாதாபிவந்தனாத், ஏன் நான் காலில் போட்ட அந்த சலங்கையை மட்டும்தான் பார்த்திருக்கேன். ஏன்னா தினசரி அம்மா தாய் சீதா மாதாவோட பாதத்தை நான் தொட்டு வணங்குறதுனால வந்தனம் செய்யறதுனால அதை மட்டும்தான் பார்த்திருக்கேன். எனக்கு இதை பார்த்து ஞாபகம் வருது, இது சீதா மாதா தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பக்தியை நம்ம பார்க்குறோம், அந்த தம்பதிகளுக்கு காமிக்கிற பக்தியை நம்ம பார்க்குறோம். பரதனும் குறைஞ்சவங்க கிடையாது. இந்த கான்வர்சேஷன் எல்லாம் வந்து நாரதர்கிட்ட வால்மீகி ஒவ்வொருத்தரோட பக்தி யாரோட பக்தி இன்னொருத்தவங்களோட பெருசுங்கிற மாதிரி பேசிட்டு வராங்க. இப்ப லக்ஷ்மணனுக்கு அடுத்தது பரதன் வருது. பரதன் வந்து அவனோட ஆசை வந்து என்னன்னா பகவானை வந்து ராமரை வந்து அயோத்தியா கூட்டிட்டு போயிடணுங்கிற ஆசை இருக்கு. ஆனா ராமர் என்ன சொல்லிடுறாரு, இல்ல நான் வரமாட்டேன்னு தீர்மானமா சொன்னதுனால அந்த பாதுகா தேவியை நான் எடுத்துட்டு போறேன், அவங்கள வந்து நீங்களா நினைச்சு நான் அவங்க கிட்ட வச்சு ராஜ்யம் பண்றேன்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்ப அவர் சொல்றாரு, தவா தேசே ஸ்திதோ நித்யம் தவைவ சரணௌ ஸ்ரிதஹ நித்யமேவ ஸ்மரன் ராமா துவாமகம் சததம் பிரபோ. நீங்க சொல்ற என்னவோ அதுக்கு ஃபுல்லா நான் சரணடைகிறேன், எப்பவுமே நான் உங்களோட சரணாகதியில இருக்கிறதுனால நீங்க என்ன சொன்னாலும் நான் அதை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பரதர் சொல்றாரு. இது ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் பக்தி அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஏன்னா கூடவே இருந்து சேவை பண்றவோட வாய்ப்பு எல்லாத்துக்கும் வராது. கூட இல்லாம இருக்கமே அப்படிங்கிற வருத்தம் தான் நம்ம எல்லாத்துக்கும் அதிகமா வரும். இப்ப நம்ம குருவே ஆகட்டும் பகவானே ஆகட்டும், பகவான் நம்ம நேர்ல இருந்தா இப்ப வந்து நமக்கு பிடிச்சவங்க வீட்டுக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு தாய்க்கு வந்து ஒரு குழந்தை பையன் வந்து வெளியில இருந்து படிக்கிறான், ஹாஸ்டல்ல இருந்தோ இல்ல வெளிநாட்டுல இருக்கான், ஊருக்கு வர்றான் லீவுக்கு அப்படிங்கும்போது அந்த தாய்க்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். கூட இப்ப இருக்கான்னு சொல்லிட்டு அதையும் இதையும் செஞ்சு கொடுப்பாங்க பிடிச்சதெல்லாம். இது ஒரு இயற்கையான ஒரு குணம் தாய்க்கு. அப்போ இல்ல ஒண்ணும் வேண்டாம், கூடவே இருந்தாலும் கூட தாய்க்கு வந்து சனி ஞாயிறுல இன்னும் நல்லா செஞ்சு கொடுக்கணும், வாரம் பூரா அவன் சீக்கிரமா கிளம்பி போறான், இப்ப அவனுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்கணும்னு செஞ்சு கொடுப்பாங்க. இப்ப பகவான் நம்ம கூட இருந்தா நம்ம இன்னும் எப்படி பாத்துக்குவோம் நம்ம மனசுல தோன்றது ஒரு இயற்கையான ஒரு விஷயம். இப்ப பகவானை வந்து நம்ம விக்கிரகமாவோ இல்ல ஒரு போட்டோவாவோ பார்த்து அதுக்கு சேவை பண்றதை விட அவர் நேர்லயே இருக்கும்போது இன்னும் நம்மளுக்கு அந்த பக்தியும் அந்த உறவும் அதிகமாகும். இப்ப என்னன்னா அது பண்ண முடியாதுங்கிற ஏக்கம் தான் அதிகம். ஆனா நம்மளோட பக்தியோட அந்த லெவல் வந்து குறையதான் செய்யும். இப்ப அவர் ஒருத்தங்களுக்கு நேர்ல நம்ம சேவை பண்றதுக்கும் போட்டோ மூலியமா சேவை பண்றதுக்கும் நம்மளோட பக்தி நிலைமை குறையதான் செய்யும். இது ஒரு இயற்கையான விஷயம் தான். அன்லஸ் நம்ம ரொம்ப அட்வான்ஸ்டா பக்தியில ரொம்ப முதிர்ச்சி பெற்றிருந்தா மட்டும்தான் நம்ம வந்து அதை வித்தியாசம் பார்க்காம பக்தி பண்ணுவோம். இப்போ லக்ஷ்மணனுக்கு வந்து நேர்ல இருக்கிற பண்ணி பக்தி பண்ற சேவை ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு கிடைச்சிருச்சு, பண்றாரு, பிரச்சனை இல்லை. ஆனா பரதனுக்கு அப்படி கிடையாது. வெறும் பாடுகாசை வச்சுதான் பண்ணணும். அவரோட ஆசை வந்து ராமன் வரணுங்கிறதுனால இருந்தாலும் ராமனோட ஆசை என்னவோ அதை தான் பண்ணணும், அதை தான் முன்னிலையில நிறுத்தி வச்சு பண்ணணும். அப்ப ராமனோட ஆசை என்ன? அயோத்தியாவுக்கு நான் வரமாட்டேன், நான் காட்டுல தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அதையே நான் ஒத்துக்கணும், அதுக்கு ஒத்துழைச்சு போகணும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அது அதை விட உயர்ந்த பக்தி அப்படிங்கிற மாதிரி வால்மீகி இப்ப நாரதர்கிட்ட இருந்து கத்துக்கிறாரு. அப்போ நெக்ஸ்ட் வந்து அனுமன் பக்தியும் இருக்கு இல்லையா? சீதாதேவிய வந்து அவரு ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்துல வச்சு இது பண்ணுவார், ராமரையும் சரி சீதா மாதாவையும் சரி. அப்போ போய் ராமன் கிட்ட போய் சொல்லுவாரு, சீதாவை நான் பார்த்துட்டு வந்தேன், அப்ப சீதா உங்களுக்கு செய்தி கொடுத்தாங்க இல்லையா, அது அந்த எந்த உணர்வுல இருந்தாங்கன்னா, திருஸ்தா தேவி மயா சீதா ராவண அந்த புரே சிதா சம்திஸ்தா சாஸ்மி ராமேன சம்சாமிதி புனக புனக. திரும்ப திரும்ப சொல்றாங்களாம், போய் இந்த மெசேஜை கொடு, இந்த செய்தியை கொடு ராமா கிட்ட அப்படின்னு. எங்க இருந்தாங்களா? ராவணனோட அந்த புறத்துல இருந்தாங்களாம். அப்ப ஆனாலும் அவங்க கற்புக்கரசியா இருந்தாங்க அப்படிங்கிறத அனுமான் வந்து தாஷ்ய பாவத்துலதான் இருந்தாரு ஃபுல் அண்ட் ஃபுல். அதை வந்து அவரு ரொம்ப அழகா சொல்றாரு. அவருக்கு எந்த கர்வமும் கிடையாது. அவர் தான் வந்து போய் சீதாவை கண்டுபிடிச்சாங்க, அவருனாலதான் தாண்ட முடிஞ்சது கடலை. அதுக்கப்புறம் நிறைய அசுரர்களை ராட்சசர்களை வென்றாரு. எத்தனையோ அவரு பெரிய பெரிய விஷயங்கள் மத்தவங்க பண்ண முடியாத பண்ணுனாலும் அவர் எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படிங்கிற அந்த ஒரு தாஷ்ய பாவத்துலதான் அவர் இருந்தாரு. பகவான் என்ன சொன்னாலும் அதை வந்து தயங்காம ஒரு பணிவோட பகவானுக்கு எது திருப்தி கொடுக்குமோ அதை செய்யணுங்கிற ஒரு முடிவோடையும் இருந்ததை நம்ம பாக்குறோம். இப்போ பாவா பிரேமால ஒரு வளர்ச்சி இருக்கு, ஹைரார்கின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப லக்ஷ்மணன் ராமனுக்கு பண்ணாரு, சத்ருகணன் பரதனுக்கு சேவை பண்ணாங்க, பரதன் வந்து ராமனுக்கு பண்ணாங்க, பாதுகாவும் ராமனுக்கு பண்ணுச்சு. இப்ப இதுல வந்து நாரத முனியோட ஒப்பீனியன்ல கருத்து பிரகாரம் பார்த்தா பாதுகா தான் வந்து டாப் மோஸ்ட் பக்தனா இருந்துச்சு அப்படின்னு அதாவது ஏன் அப்படின்னா இவங்க எல்லாரும் கூட ஒரு சமயத்துல கேள்வி கேட்டாங்களா ராமன் கிட்ட, இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமே அப்படின்னு. ஆனா பாதுகா எதுவுமே கேட்கல. தான் வந்து ராமனோட பாதத்துக்கு திருப்பாதத்துக்கு எப்பவுமே சேவை பண்ணணுங்கிற அந்த ஆசையிலையும் பேராசையிலையும் எப்பவுமே இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே இப்படிதான். பகவானோட திருப்பாதத்துல ஒரு துளி டஸ்டானாவது இருக்கக்கூடாதா, ஒரு குப்பையானாவது இருக்கக்கூடாதான்னு நம்ம எல்லாத்துக்குமே தோன்றது நம்ம பாக்குறோம். அது ஏன் தோணுதுன்னா நம்ம ஆச்சாரியர்களுக்கு அந்த மாதிரி தோன்றதுனால நமக்கும் அந்த பாவம் வர்றதுக்கு நம்மளும் ட்ரை பண்றோம். ஆனா அந்த கால் பாதத்துக்கு சேவை நித்தியமும் பாதத்துக்கு சேவை பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தங்களை புடிச்சு எடுத்துட்டு வந்து நீ இங்க இருக்கக்கூடாது, இனிமேல் கிளம்பி போன்னு சொல்லும் போது ஒரு ஒரு பிரிவு விப்ரலம்ப பாவம் வரும் இல்லையா? இப்ப ராமர் சீதையை விட்டு பிரியறதும் ஒண்ணுதான், பக்தன் பகவானை விட்டு பிரியறதும் ஒண்ணுதான் இல்லையா? அந்த பாவங்கள்ல ஒவ்வொரு மூடு டிஃப்ரெண்ட் ஆனாலும் அவங்களோட லெவல் டிஃப்ரெண்ட் ஆனாலும் அந்த வழி வழிதானே, எல்லாத்துக்கும் அந்த வழி இருக்கு இல்லையா? பிரிவுங்கிற வழி இருக்கதானே செய்யும். இப்ப பாதுகா வந்து பிரியும் போது அந்த தேவி எதுவுமே கேட்கலையாம். ராமர் கொடுத்த உடனேயும் பரதன் வாங்கிக்கிட்டான். அந்த வருத்தம் இருந்தாலும் போய் சேவை பண்ணணும் ராமனுக்கு என்ன, அதாவது பரதனுக்கு வந்து ராமனுக்கு சேவை பண்றதுக்கு நான் பரதனுக்கு சேவை பண்ணணும். இப்ப டாப் மோஸ்ட் பக்தி என்ன அப்படின்னா, பக்தன் வந்து பகவானுக்கு சேவை பண்றது பக்தி இல்ல. டாப் மோஸ்ட் பக்தி என்னன்னா பகவானோட பக்தன் இன்னொரு பக்தனுக்கு, ஒரு உண்மையான பக்தன் இருப்பான் இல்லையா, அவனுக்கு சேவை பண்ணும். தாசோ தாசோ அனுதாசன்னு பாக்குறோம்ல, அதுதான் அந்த கான்செப்ட் தான் இங்க சொல்லப்படுது. அடுத்தது உபதேசாமிர்தத்திலையும் இது என்னன்னா டாப் மோஸ்ட் பக்தர் யாருன்னு சொல்லப்படுது. அதுல வந்து பார்த்தோம்னா ஸ்ரீமதி ராதாராணி தான் அப்படின்னு சொல்லப்படுது. கோவிந்த லீலாமிர்தத்துல கூட கிருஷ்ணஸ்ய சர்வ லீலானாம் அஹ்லாதினி மூல காரணம், கிருஷ்ணருக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு மூல காரணம் யாருன்னா ராதா தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஹ்லாதினி அப்படின்னு நீங்க சொல்றது வந்து ராதாவை. இப்போ அந்த இடங்கள்லயும் சிறப்பான இடம் என்னன்னு உபதேசாமிர்தத்துல வருது. வைகுந்தம் தான் நம்ம பெருசுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். வைகுந்த லோகத்தை விட பெருசு வந்து மதுராவாம், மதுராவை விட பெருசு விருந்தாவனம், அதை விட பெருசு கோவர்தனகிரி, அதை விட உயர்ந்தது வந்து ராதா குண்டம். ராதா குண்டத்துல போய் குளிக்கிறதே பெரிய பக்தி சேவையாம். எப்படி நம்ம திருவேந்திரத்துல வந்து பத்மநாபன் கோயில்ல வந்து எப்படி பகவான் உறங்குற நிலையில இருக்கிறாரோ அந்த ஊர்ல போய் நம்ம தூங்குனா அது ஒரு பக்தி சேவையாம். அது நல்ல சேவைன்னு நம்ம எல்லாரும் அங்கேயே போய் உட்காந்துக்கலாம். தூங்கிட்டே இருந்தோம்னா அது சேவையில கணக்குல வந்துருமா. ஸோ ஆனா அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நம்ம சங்கீர்த்தன யக்ஞாவை வந்து மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதுதான் நம்ம சைத்தன்யா மகாபிரபு விரும்புறது. ஸோ நம்ம அது வெளி போறதுனால போய் தூங்கிட்டு இருக்க மாட்டோம். பட் அந்த மாதிரி சொல்றாங்க, ராதா குண்டத்துல குளிக்கிறது சேவை, திருவனந்தபுரத்துல தூங்குறது ஒரு சேவை அப்படிங்கிற மாதிரி நம்ம பாக்குறோம். இப்ப பக்தியில வந்து எப்படி நம்ம முன்னேறுவோம் அப்படின்னா, இப்ப வந்து விகர்மீஸா இருக்கிறது வந்து எப்படின்னா அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணாம அதர்ம வழியில போறவங்களை விகர்மீஸ்ன்னு சொல்லுவோம். அடுத்தது தர்ம வழியில போறவங்களை கர்மீஸ்ன்னு சொல்லுவோம். ஆனா அவங்களுக்கு எப்பவுமே உள்நோக்கம் இருக்கும். ஓகே, அந்நிய அபிலாஷத்தை சூன்யம் எல்லாம் இருக்காது. அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு வேணும், அதை வச்சுதான் அவங்க கிருஷ்ணர்கிட்டயோ ஏதோ ஒரு கடவுள்கிட்ட போறதே வந்து ஒரு காரணம் இருந்தாதான் காரியம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவைன்னா தான் அவங்க பகவான்கிட்டயே போவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கர்மீஸ்ன்னு சொல்றோம். ஞானிஸ் வந்து தியானம் பண்ணி பிரம்மஜோதி அடையணும்னு சொல்றாங்க. இவங்க எல்லாத்துக்கும் மேலதான் பக்தாசாம். பக்தார்கள்லயும் உயர்ந்தவங்க கோபியர்களாம், கோபியர்கள்லயும் உயர்ந்தவங்க தான் ஸ்ரீமதி ராதாராணி அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த இதிலிருந்து வால்மீகி நாரதர்கிட்ட கேட்டதுல இருந்து இப்ப நாரதர் வந்து ரியலைஸ் பண்றாரு என்னன்னா, எப்படி ராமாயணத்துல வந்து லக்ஷ்மணன் ஆகட்டும் பரதன் ஆகட்டும் ஒருத்தருக்கும் இன்னொருத்தங்க இளைச்சவங்க இல்லை அப்படிங்கறதுல அவங்க பக்தி சேவையில நம்ம பாக்குறோம். சத்ருகன் ஆகட்டும் பாதுகா தேவி ஆகட்டும், இதையெல்லாம் நினைச்சா ஒரு பூரிச்சு போய் அவங்களோட பக்தி, அவங்களோட சீதாவும் ஆகட்டும் அவங்களோட தியாகங்கள். ஏன்னா ஒருத்தங்க பிரெக்னண்டா இருக்கும்போது, அவங்க மாசமா இருக்கும்போது புருஷன் கூட தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா கணவனே வந்து துரத்திட்டான் அப்படிங்கும்போது நீ குடும்பத்தை பாப்பையா ஊரை பாப்பையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்ப நம்ம கலியுகத்துல இருக்கிறோம், அந்த மாதிரி கேள்வி கேட்போம். ஆனா திரேத்த யுகத்துல இருக்கிற அது சீதா மாதாவோட அந்த உயர்ந்த குணம், அங்க பண்பையும் உயர்ந்த பண்பையும் உயர்ந்த குணத்தையும் காமிக்கிறது தான் அவங்களோட தியாக மனப்பான்மையை வெளிப்படுத்துது. அவங்க வந்து ராமர் என்ன சொன்னாலும் அது ஒரு பத்னித்துவத்தை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவங்களும் அதே வழியில தான் போனாங்க, ஒரு எதிர்த்து கூட கேட்கல. ஸோ அவங்களும் ஒரு சிறந்த பக்தையா நம்ம பாக்குறோம். இப்போ அதையெல்லாம் நினைச்சு பூரிச்சு போய் வால்மீகி கண்ணுல தண்ணி வருது, அதை ஸ்டாப் பண்ணவே முடியலையாம், நிறுத்தவே முடியலையாம். அப்போ அவங்க வந்து நாரதருக்கும் பிரம்மாக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறாங்களா, ராமாயண காவியத்தை எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த பெரிய பர்சனாலிட்டிஸ், கிரேட் பர்சனாலிட்டிஸ் நாரதா பிரம்மாக்கு அவர் நன்றி தெரிவிச்சுக்கிறாங்களாம். ஸோ இதோட நம்ம வந்து உத்தரகாண்டம் முடியுது, ராமாயணமும் முடிச்சுக்குவோம். ஸ்ரீமத் ராமாயணம் கி ஜெய், ஸ்ரீமன் வால்மீகி கி ஜெய். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ராமநவமி வேற வருது. ஸோ ராமநவமி மகா உற்சவ் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா?